பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 6. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. யார் யாரெல்லாம் நற்கருணை நாதரை முகமுகமாய் பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ, யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு அவருடைய கரங்களில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீர்களோ, உங்களை இந்த நாளிலே ஆண்டவர் வெறும் கையாக அனுப்புவது இல்லை. பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உன் பாதைகளை செம்மையாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், ஆண்டவர் நமது பாதைகளை செம்மையாக்கும் பொழுது நாம் கடந்து போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய கரடு முரடான பாதைகளை செம்மையாக்கி, மலைகளையும் குன்றுகளையும் செம்மையாக்கி நம்மை அதில் அழைத்து செல்லக்கூடிய வேளையிலே நாம் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றோம். வாழ்க்கையிலே செழிப்பு மிக்கவர்களாகவும் நம்மால் இருக்க முடியும். ஏனென்றால் நமக்கு பாதையை அமைத்து தரக்கூடியவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் உங்களை தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது பெயர் சொல்லி அழைத்து இன்றும் இந்த உலகத்தில் வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றார். எனவே அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய கடமையை நமக்கு செய்து கொண்டு இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் தேடி வந்திருக்கின்றோம். அந்த ஆண்டவர் நமது பாதைகளை செம்மையாக்கும் பொழுது அந்த பாதையிலே நாம் கடந்து செல்லக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு சிறிய ஒரு படத்தை நாம் பார்த்தேன். அதிலே ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சியை அதில் சித்தரித்து இருந்தார்கள். ஒன்று விண்ணகத்திற்கு போகக்கூடிய வழி, இன்னொன்று நரகத்திற்கு போகக்கூடிய வழி. அதிலே அந்த படத்திலே அந்த விண்ணகத்திற்கு போகக்கூடிய வழியிலே 1-2 பேர் மட்டுமே கடந்து சென்றார்கள். எல்லோருமே அந்த நரகத்திற்கு போகக்கூடிய வழியில் இருந்த அந்த அட்வர்டைஸ்மெண்டை பார்த்து கூட்டம் கூட்டமாக மக்கள் அங்கு கடந்து சென்றார்கள். இந்த படத்தை பார்க்கும் பொழுது எனக்குள் ஒரு வகையான ஒரு சிறிய ஒரு நெருடல் ஏற்பட்டது. ஏன் மிகவும் சில மக்கள் மட்டுமே இந்த மோட்சத்தின் வழியை கடந்து செல்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அதற்கு கீழே எழுதியிருந்தார்கள், யாருமே கடவுளுடைய வழியில் நடக்காமல், கடவுள் காட்டக்கூடிய அந்த பாதையில் அவர்கள் செல்லாமல், மனம் போன வாழ்க்கையிலே தன்னுடைய சொந்த விருப்பங்களை நிறைவேற்றி அலையக்கூடியவர்கள் தான் அந்த நரகத்தின் வழியில் செல்லுகிறார்கள் என்று போடப்பட்டு இருந்தது. அன்பார்ந்தவர்களே, அதை யாரு அந்த ஃபேஸ்புக்கிலே போட்டார்கள் என்பது எனக்கு தெரியாது. இருந்தாலும் அதில் ஒரு நல்ல ஒரு செய்தியை கொடுத்து இருந்தார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரடு முரடான பிரச்சனைகள் சில நேரங்களில் எப்பா இந்த பிரச்சனை என்னை விட்டு போய்விட்டது என்று சொல்லிவிட்டு நாம் அப்படியே கடந்து செல்லும் பொழுது நமக்கு முன்பாக இன்னொரு மலை நிற்கும் பிரச்சனை. அந்த பிரச்சனையும் தாண்டி நாம் செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுதுதான் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த பாதையை, அந்த வழியை கண்டுகொள்ள முடியும். இந்த நாளிலே ஆண்டவர் சொன்னார் பாருங்கள் அழகாக, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து சென்றால் மட்டுமே உன் பாதைகள் செம்மையாக்கப்படும். நீங்கள் யாரையாவது நினைத்துவிட்டு கடவுளுக்கும் பணி செய்வேன், பேய்க்கும் சாத்தானுக்கும் பணி செய்வேன் என்று நினைத்துவிட்டு சில பேர் சொல்லுவார்கள், நோய்க்கும் பார்க்க வேண்டும் பேய்க்கும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி. நோய்க்கு பார்க்க வேண்டும் என்பது உண்மைதான், எதற்காக பேய்க்கு போய் பார்க்க வேண்டும்? அன்பார்ந்தவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நற்கருணை நாதர் நமக்கு எல்லாமாக இருக்கின்றார். அவர் அன்பு நேசராக இருக்கின்றார். நம்மை வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். இஸ்ரவேல் மக்களை 40 ஆண்டுகள் அற்புதமாக வழிநடத்திய தெய்வம் உங்களை கைவிட்டு விடுவாரா? அவர்கள் போட்டிருந்த அந்த செருப்பு கூட தேய்ந்து போகவில்லை. அவர்கள் உடுத்திருந்த அந்த ஆடைகள் கூட நொய்ந்து போகவில்லை. அந்த அளவுக்கு பாதுகாப்பாக அவர்களை வழிநடத்தி அவர்களுக்காக உருவாக்கி வைத்திருந்த பாலும் தேனும் நிறைந்த அந்த கானான் தேசத்திற்கு அழைத்து சென்றார். அப்படிப்பட்ட ஆண்டவர் எவ்வாறு அவர்களுக்கு பாதைகளை செம்மையாக்கினாரோ அதே போல் உங்களுக்கும் பாதையை செம்மையாக்குவார் அல்லவா? அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஆண்டவர் அழகாக சொல்லுகின்றார். திருப்பாடல்கள் 37வது அதிகாரம் 34வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவருக்காக காத்திரு, அவர் தம் வழியை பின்பற்றும், அப்பொழுது நீ நிலத்தை உடைமையாக்கி கொள்ளும்படி அவர் உன்னை உயர்த்துவார். என்ன செய்ய வேண்டும்? முதலில் ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய வழியை நாம் பின்பற்ற வேண்டும். ஆண்டவருடைய வழியை பின்பற்றுவது என்றால் எப்படி? ஆண்டவர் தன்னுடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு கடவுளை தேட வேண்டும், எவ்வாறு மனிதர்கள் மீது இரக்கம் கொள்ள வேண்டும், எவ்வாறு நோயாளிகளுக்காக ஜெபிக்க வேண்டும், குணமாக்க வேண்டும் என்பது எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து இருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த ஒரு தீமைக்கும் அவர் கூட துணை போனது கிடையாது.
பாவம் செய்யாத அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டார். எனவேதான் முதலில் அவருடைய சமூகத்தில் கடந்து வந்து அவருக்காக காத்திருந்து அவருடைய வழியை பின்பற்றக்கூடிய நேரத்திலே அவர் நமக்கு தரக்கூடிய அந்த நிலத்தை, அவர் நமக்கு தரக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை நாம் சொந்தமாக்கி கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உண்மையுள்ள தெய்வம், அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரை பிரிந்து நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அவரை விட்டு பிரிந்து விட்டோம் என்றால் காற்றில் அடித்து செல்லக்கூடிய பதரை போல் நாம் மாறிவிடுவோம். திருப்பாடல்கள் 37வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். யாரில் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும்? ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். மற்ற மனிதர்களில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடாது. மற்றவருடைய கஷ்டங்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடாது. மற்றவருடைய வேதனையை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடாது. மற்றவருடைய பிரச்சனைகளை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடாது. எப்பா அவன் அவள் அந்த பிரச்சனையில் மாட்டிக்கொண்டாள் என்று சொல்லி மகிழ்ச்சி கொள்ளக்கூடாது. அப்படி செய்தீர்கள் என்றால் அதே பிரச்சனை ஒரு நாள் உங்கள் தலையிலும் விழும். எனவே இந்த வாழக்கூடிய வாழ்க்கையிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் அவருடைய வழிகளை பின்பற்றும் பொழுது, அவருடைய பாதைகளை நமக்கு செம்மையாக்கி தரும் பொழுது அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதுதான் நம்மால் புரிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் விசுவாசம். அவ்வாறு நீங்கள் நடக்கும் பொழுது அவர் எப்படி ஆசீர்வதிப்பாராம் பாருங்கள். இணைச்சட்டம் 28வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ நகரிலும் ஆசி பெற்றிடுவாய், வயல்வெளியிலும் ஆசி பெற்றிடுவாய். பாருங்கள், நீர் வாழக்கூடிய இடத்திலே நீ ஆசி பெற்றவனாக பெற்றவளாக நீர் இருப்பார். உன்னுடைய பிள்ளைகளும் ஆசி பெற்றதாக இருக்கும். உனக்கு வயல் நிலங்கள் எல்லாவற்றையும் கொடுத்து அதில் வர விளைச்சலும் உன்னை ஆசீர்வதிக்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் சரணடைவோம். அவரிடம் நாம் நம்மையே ஒப்பு கொடுப்போம். நம்மளுடைய எதிரிகளை ஒப்பு கொடுப்போம். எதிரி என்று நினைப்பவர்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவரே அவர்களுக்கும் பாதையை செம்மையாக்கி கொடும் என்று சொல்லி என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலே நீர் கொடுத்திருக்கக்கூடிய இறை வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. உன் பாதைகளை செம்மையாக்கக்கூடிய கடவுள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரடு முரடான பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி ஆண்டவரே அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை கொடுத்து பாதைகளை செம்மையாக்கி அதில் நடந்து செல்ல எங்களோடு கூட கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த அதிகாலையிலே உமக்காக காத்திருக்கின்றோம். உமது வழியை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாறுவோம் தகப்பனே. எதை செய்தாலும் உம்மையே மனதில் நிறுத்தி செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் ஆண்டவரே இந்த உலகத்திலே மகிழ்ச்சி கொண்டு ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதுமே ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு வாழவும் அந்த ஆசீர்வாதங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு மனநிலையும் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார், நம் பாதைகளை செம்மையாக்கி இருக்கின்றார். அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.